என்கின்ற அந்த விடயத்திலே முன்னெடுத்ததை பார்க்கின்ற பொழுது இந்த விடயம் நடைபெறக்கூடாது, இது நடைபெற்றால் தன்னுடைய அரசியலில் தான் நிலைநிற்க முடியாது என்கின்ற அதை உணர்ந்து கொண்ட அவர் இதை நிப்பாட்டி இன்னொருடைய தலையில் அதனை போட்டு தான் அதில் ஏதாவது பலன் கண்டு நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் என்பது வெறுமனே ஓர் பிரதிநிதித்துவத்தை தருகின்ற ஒரு பிரதிநிதித்துவத்தை பெறுகின்ற ஒரு பாராளுமன்ற தேர்தல் அல்ல. நாங்கள் உயிர் தியாகங்கள் செய்து எங்களுடைய உயிர்களை அடைமானம் வைத்து நாங்கள் பெற்றுக்கொண்ட நல்லாட்சி என்பது அதை உத்தம ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவருடைய அந்த தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த ஆட்சி என்பது கௌரவமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த களத்தில் நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். மஹிந்த ராஜபக்ஷ அணி என்பது மிக தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். மைத்ரிபால சிறிசேன அவர் அது உத்தம ஜனாதிபதி அவர்கள் எந்த ஒரு கட்டத்திலும் சொல்லவில்லை இந்த குழுவுக்கு நான் ஆதரவு செய்கின்றேன் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். இந்த குழுவுக்கு இந்த குழு தோத்து போகும், யூபிஎஃப்ஏ என்கின்ற அந்த கூட்டு தோத்து போக வேண்டும் என்று அவரை ஆசீர்வாதம் செய்திருக்கின்றார். ஆக மொத்தத்தில் யூபிஎஃப்ஏ என்கின்ற அந்த அணி மஹிந்த ராஜபக்சவுடைய அந்த தலைமைத்துவத்தில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மக்கள் நன்றாக விளங்கியிருக்கின்றார்கள். ஆனால் தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக போஸ்டர்களில் அதி உத்தம ஜனாதிபதி அவர்கள் மைத்ரிபால சிறிசேன அவருடைய போட்டோக்களை போடுவது, அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை அவரை பற்றி நன்றாக பேசுவது, இவ்வாறான விடயங்களை ஒரு ஆறு மாதத்திற்கு முன் நீங்கள் எடுத்து பார்த்தால் அவர் சொன்னார், ஏற்கனவே இவ்வாறுதான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சரத் பொன்சேகா அவர்கள் போட்டியிட்டார்கள். எவ்வாறு அரைக்கால் சட்டையுடனும் அரைக்கை சட்டையுடனும் ஜெயிலில் இருந்தாரோ, அந்த கட்டிலில் தூங்கினாரோ, அதே கட்டிலில் அது உத்தம ஜனாதிபதி அவர் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தூங்குவார் என்று அவர் பேசியிருந்தார். அவ்வாறெல்லாம் பேசிவிட்டு இன்று என்னுடைய ஜனாதிபதி நான் மைத்திரி அணியுடையதாக இருக்கின்றேன் என்று மிக கேவலமாக இந்த மக்களை பிழையாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார். மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். வெற்றிலை சின்னத்துக்கு வாக்களிப்பு என்பது ஒட்டுமொத்த இந்த முஸ்லிம்களை மீண்டும் ஒரு முறை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு விடயம் என்பதை மக்கள் நன்றாக விளங்கி இருக்கின்றார்கள். வெற்றிலைக்கு வாக்களிக்கின்ற விடயம் இலங்கையிலே நாங்கள் இப்பொழுது பெற்றிருக்கின்ற நல்லாட்சியினை முற்று முழுதாக.
இல்லாமல் செய்து அந்த நல்லாட்சிக்கு பங்கம் விளைவிக்கின்ற, அந்த நல்லாட்சியினை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு நடவடிக்கை என்பதை நாங்கள் தெளிவாக வழங்கி இருக்கின்றோம். எந்த ஒரு கட்டத்திலும் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த அந்த சுதந்திரத்தினை, எங்களுக்கு கிடைத்த அந்த நல்லாட்சியினை நாங்கள் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. எவ்வகையான சவால்கள் வந்தாலும் அதற்காக நாங்கள் போராட தயாராக இருக்கின்றோம். ஆனால் எமது ஊரில் கூட்டங்களுக்கு ஆட்கள் சேர்ப்பதற்காக சோத்து பார்சல்களை கொடுத்து, அவர்களுக்கு பணங்களை கொடுத்து, பொருட்களை கொடுத்து கூட்டம் சேர்க்கின்ற ஒரு மிக கேவலமான அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசியல் தலைமுறைகள், இந்த அரசியல் நடவடிக்கைகள், இவ்வாறான செயற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் மாற்றப்படும் என்கின்ற அந்த உண்மையை நாங்கள் தெளிவாக வழங்கி இருக்கின்றோம். எதிர்வரும் பதினேழாம் தேதி என்பது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய தலைமைத்துவத்தினை தீர்மானிக்கின்ற நல்லதோர் தலைமைத்துவத்தினூடாக பாராளுமன்றம் நல்லாட்சியினை உறுதிப்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருக்கும் என்று நாங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினூடாக நாங்கள் களமிறங்கி எங்களுடைய அந்த நல்லாட்சியினை வலுப்படுத்துவதற்காக நல்ல பல கௌரவமானவர்களை, எந்த விதமான கரைபடியாதவர்களை நாங்கள் இந்த தேர்தலில் களமிறக்கியிருக்கின்றோம். அரசியல் அதிகாரம் என்பது வெறுமனே ரோட்டு போடுவதற்கும் பள்ளிக்கூடம் கட்டுவதற்கும் ரவுண்ட் அபவுட் போடுவதற்கும் அல்ல. எமது உரிமைகளை, எமது மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு சென்று பாராளுமன்றத்தில் அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் கொடுக்கின்ற ஆணை. அங்கு சென்று யாராவது ஒரு அமைச்சருக்கு பின்னால் சென்று அவருக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்து, அவருடைய செக்ரட்டரிக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்து கொஞ்சம் பணங்களை கொண்டு வந்து அபிவிருத்தி செய்கின்ற அந்த பணிக்காக நாங்கள் பிரதித்துவங்களை பெறவில்லை. காத்தான்குடியினை பொறுத்தமட்டில் நாலு தசம் ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அடிப்படை பிரச்சனையாக இன்னும் ஒரு ஐந்து வருடத்துக்கு பிறகு காத்தான்குடி மக்கள் எவ்வாறு இந்த இந்த நகரில் வாழப்போகின்றார் என்கின்ற மிக பெரும் கேள்வி ஏற்பட்டிருக்கின்றது. காணிக்காக எங்கு செல்ல போகின்றார்கள்? இவருடைய காணி பிரச்சனைகளை யார் தீர்க்கப் போகின்றார்? நான் மாவட்ட குழு தலைவராக இருக்கின்றேன் என்பதற்காக இதுவரை காலமும் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய, அதுவும் குறிப்பாக காத்தான்குடி சமூகத்தினுடைய அந்த காணி பிரச்சனைக்கு அவர் எடுத்த முயற்சி தான் என்ன? ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மர சின்னத்தினூடாக இரண்டு வேட்பாளர்கள் காத்தான்குடி களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்னுடைய நம்பிக்கை, நாங்கள் எங்களுடைய முயற்சி, எங்களுடைய சக்தி, எங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி நாங்கள் வாக்குகளை பெறுவதனூடாக, விருப்பு வாக்குகளை பெறுவதனூடாக நிச்சயமாக நாங்கள் அதிகாரத்திலே பெற முடியாது. இறைவன் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்று நாடி நிற்கின்றானோ அவரை நிச்சயமாக இறைவன் தெரிவு செய்வான். ஆக மொத்தத்தில் விருப்பு வாக்குக்காக சண்டை பிடிக்கின்ற ஒரு கேவலமான ஒரு அரசியல் நான் செய்யக்கூடாது என்று ஆசைப்படுகின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மாபெரும் பொது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய மூத்த போராளி.